Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குக் வித் கோமாளியில் விஜய் சேதுபதி சார் சொன்ன அந்த ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நானே யூஷுவல் சிக்கன் 65 எப்போவுமே பண்ணுறமேன்றதுக்காக இன்றைக்கி இந்த ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப ஈஸிங்க, ஒன்றுமே கிடையாது, சிம்பிளான ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு நீங்கள் புதினாவையும் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, காரப்பொடி. ஸோ அதனால் பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு 6 to 7, அதாவது 100 கிராம் பூண்டுனா 50 கிராம் இஞ்சி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இப்போ ஒரு பவுலில் சிக்கன் நம்ம ஒரு 1/2 kg அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். போனும் போன்லெஸ்ஸும் ரெண்டுமே சேர்த்து நான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி இவங்களை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம இதுலேயே காரம் எல்லாமே சேர்த்துட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஜீரக பொடியை வந்து இதுலேயே சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து தனியாக சேர்த்துக்கிறேன். ஸோ ஜீரக பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க பொடியை வந்து நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு, வேறு எதுவுமே பொடி கிடையாது. தயிர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்காக சேர்த்துருக்கேன். எலுமிச்சப்பழம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துப்போம். அரிசி மாவு நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து காரத்துக்கு எல்லாம் சேர்த்தாச்சு, பவுடர் எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பு மட்டும் தான் சேர்க்கணும் நம்ம. ஸோ இப்போ வந்து உப்பு அரை கிலோ சிக்கனுக்கு இந்த மசாலா எல்லாத்துக்கும் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. அதுக்கு மேலே தேவை இருக்காது. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்புறமா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து 30 மினிட்ஸ் அளவுக்கு கழித்து தான் நான் பொரித்து எடுத்தேன். ஸோ டேஸ்ட்டு கரெக்டாக உங்களுக்கு சூப்பராக வந்திருந்தது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சிக்கன் வறுத்து எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நிறைய போடாதீங்க, ஒரு 5-6 பீஸாக ஃபஸ்ட்டு போட்டு உங்களுக்கு கரெக்டாக பதம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் இதில் கிறிஸ்பி உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளாரு சேர்த்துக்கலாம் நீங்கள். பட் நான் போட்ட பதம் கரெக்டாக எனக்கு இருந்தது. உங்களுக்கு சப்போஸ் அப்படி வரலன்னா நீங்கள் பண்ணுங்கள். இப்போது நல்லாவே நம்ம இது மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜ் நம்ம எடுத்து வச்சுப்போம். இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். கார்னிஷ்காக நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு அழகுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இது போடணுன்னு மஸ்டெல்லாம் கிடையாது.
பர்ஃபெக்டான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மேலே அழகாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் தூவி விட்டு அழகாக இதை சர்வ் பண்ணும்போது பசங்களும் சரி வீட்டில் இருக்கவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் ட்ரஸ்ட் மீ, இந்த சிக்கன் ரொம்ப ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.